குன்றத்தூரில் மழலை மொழியில் நான்கு வயது சிறுமி வல்லுவரின் குரலை கூறி அசத்தினார் ஒரு நிமிடத்தில் இருபது திருக்குறளை கூறியது சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது சென்னை குன்றத்தூர் ஆண்டான்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ருசேந்தர் சத்யா தம்பதி இவர்களுக்கு மகளினி என்று நான்கு வயதில் மகள் உள்ளன சிறுவயது சிறு வயது முதலிய நினைவாற்றல் அதிகம் இருந்ததால் அவருக்கு திருக்குறள் உள்ளிட்ட தமிழ் நூல்களை கற்பித்துள்ளனர் இதனை கற்றுக்கொண்டு சிறுமி ஒரு நிமிடத்தில் இருபது வேறு குரலை கூறி அசத்தி வருகிறார் மழலை மொழியில் வலுவரின் குரலை பிழை இல்லாமல் சிறுமி கூறுவது அனைவரையும் கவர்ந்து வருகிறது அதே போல சிறுமியின் இந்த முயற்சி கிங்டம் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது இதேபோல இந்த சிறுமி மூன்று வயதில் பூச்சிகளின் பெயரை ஆங்கிலத்திலும் தமிழிலும் மொழிபெயர்த்ததும் மூன்றரை வயதில் கம்ப்யூட்டர் அப்சர்வேஷன் சொற்களை கூறியதும் ஏற்கனவே சாதனை புத்தகத்தில் இடம்பெற்று உள்ளது அதன்பின்னர் புதுச்சேரிக்கு பயணிக்கும் பல வேண்டாம் தோழன் மலர்மேசையைக் கிடைக்கும் மழை சேர்ந்த நிலம் சேர்ந்த நீர்வாதம் சேர்ந்த வேண்டாம் என்று சேர்ந்தால் யாரும் இன்பையில்லை இதுசேரும் சேரா இடைவெண் போர்ச்சேரி வாக்கு உண்டால் மாற்றி பொதுவாக ஐந்து வருடங்கள் பொய்த்தே வருக்கின்றன நிர்வாகம் தொக்கும் பையில்லா தாசை என்ற மனக்காலை மாற்றியாது அடிவாதி என்று தாசை என்றால் காலம் இதல்ல இந்த போலீஸ் புதின் புனமலவேனன் தான் தலையண கத்தலி பிளவிってる அத நின்னு நின்டைத செரடா கக்கா கத்தல கற்ப வைக்கத பின்னே காலக்கு தங்கு என்ன மே ஏர சன்னை கண்ணே நான் வரமே இருக்க கண்ணே அந்த கதோங்க திந்து புன கल्लाதத்தனை தூலு मारे केनी मारे

ஒன் மினிடில் டுவெண்ட்டி திருக்குறளை வந்து ஃபாஸ்ட்டாக ஒன் மினிட் முடிச்சிருக்காங்க இது வந்து யாருமே பண்ணாதது ஃபர்ஸ்ட்டு பண்ணியிருக்காங்க நெக்ஸ்ட்டு இதே மாதிரி மேலே மேலும் பண்ணணுன்ட்டு நாங்களும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மெமரி பவர் இருக்கிறதுனால கொஞ்சம் சீ சீக்கிரமாக எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணிக்கிறாங்க நல்ல டேலண்ட்டாக இருக்காங்க ஸோ நெக்ஸ்ட்டு இதே மாதிரி நிறைய பண்ணணுன்ட்டு நாங்கள் பண்ணி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் நீங்கள் எப்படி இது பண்ணிங்களுக்கு இந்த அம்மாவுக்கு டேலண்ட் இருக்குன்ட்டு நீங்கள் எப்படி இல்லை அவகிட்ட எது சொன்னாலுமே உடனே உடனே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பா நல்ல மெமரி பவர் அதிகம் அவளுக்கு உடனே புரிஞ்சுப்பா நெக்ஸ்ட்டு அதை எப்போ கேட்டாலும் கரெக்டான இதில் சொல்லுவா ஸோ அதை நம்ம அப்படி ட்ரைன் பண்ணிட்டே இருந்தோம் நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்கோம் ஃபர்ஸ்ட் வேல்ட் ரெக்கார்ட் வாங்க அது ஃபஸ்ட் வேல்ட் ரெக்கார்ட் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் ஃபார்ட்டி இன்செக்ஸ் நேம் அதாவது பூச்சிகளை பேர் தமிழ் சொன்னால் இங்கிலீஷ்ல ட்ரான்ஸ்லேட் பண்ணால் தமிழ் இங்கிலீஷில் சொன்னால் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணா செகண்ட் வேல்ட் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா அப்ரீஷியேஷன் அதாவது கம்ப்யூட்டர் அப்ரீஷேஷன் சொல்லிட்டு அதில் வந்து ஃபிஃப்டீன் அப்ரீஷியேஷன் டோர்ட்டி செகண்ட்ஸில் பண்ணியிருக்கான் அது ஒரு வேல்ட் ரெக்கார்ட் ஃபஸ்ட்டு வந்து த்ரீ ஏஜில் போனால் அதுக்காக த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் இப்போ இது ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸ் பண்ணியிருக்கோம் நான் பண்ணேன்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் அவளோட இது பொறுத்து இருக்கு நெக்ஸ்ட் அவத எதாவது இன்ட்ரஸ்ட் காட்டுறோ அது அது மூலியமாக நாங்கள் திருத்த பண்ணலான்னு கேட்குறோம் தேங்க்யூ